ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஆனது எப்படி இருக்குது, அதுவும் ஜூன் மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஜூன் இருபதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களில் முக்கியமானது அப்படின்னா புதனுடைய பெயர்ச்சி ஜூன் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு மாறுறாருங்க. அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இருபத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பெயர்ச்சிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பெயர்ச்சிகள். இதை வைத்து தான் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கன்னிராசினியர்கள் வந்து சந்திக்க இருக்காங்க. அப்படி என்னென்ன விஷயங்களில் இவங்க வந்து பலன்களை வந்து பார்க்க போகிறாங்க, என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா புதன்ங்க. மேலும் இந்த ராசியுடைய நட்சத்திரம் பார்க்கையில் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரங்களை எல்லாம் பெற்றது தான் கன்னிராசி. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் வருட கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இதுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையில தான் வந்து இருக்கிறாங்க. குரு பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ குரு பத்தில் இருந்தாலுமே கூட உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவும் இருக்காது, அதனால் பயப்பட தேவையில்லை. குரு பத்தில் வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்ற ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்காக வந்து பயப்பட தேவையில்லைங்க. தொழிலில் நல்லா ஒரு மாற்றம் கிடைக்கும். புதுசாக வேலை அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ முன்னாடி இருக்கிறத விட பெட்டரான ஒரு வேலை கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை தானே சூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை தான் உங்களுக்கு வந்து குரு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ பெருசாக பயப்பட தேவையில்லை. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா போட்டிகளிலுமே நீங்கள் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா எந்த போட்டியிலையுமே உங்களுக்கு தோல்வியே கிடையாது. எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் வந்து வெற்றி பெற போகிறீங்க. உங்களுக்கு தான் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறையவே வந்து காத்துட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ புதுசாக வேறு ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்களாம் இந்த டைமில் தாராளமாக வந்து முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டில் வந்து மறைஞ்சிருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக விசேஷம் எதுவும் கொடுக்கல அப்படின்னாலுமே கூட பாதிப்புகளையும் எதுவும் கொடுக்காது அப்படின்றதான் உண்மை. அவருடைய ஸ்தானத்தை அவரே வந்து பார்க்குறாரு. ஸோ நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. அது இல்லாமல் ஜூன் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் தான் சுக்கிரன் வந்து மாறுறாரு, முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல சுக்கிர பகவான் வராரு. ஸோ சுக்கிரன் உங்களுக்கு ஒம்போதில் வரும்போது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை கொடுப்பாருங்க. அதில் மாற்றமே கிடையாது. திடீர் பாக்கியத்தை வந்து கொடுப்பாரு. ஸோ இதை நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதை தான் வந்து அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதிர்பார்க்காத சமயத்தில் திடீர் நம்ம கிடைக்கிது இல்லையா, அந்த ஒரு சர்ப்ரைஸான ஒரு மூமெண்ட் எல்லாமே கன்னிராசினியர்கள் வந்து இந்த காலகட்டங்களில் அனுபவிக்க இருக்கீங்க.
உங்களுக்கு புதன் உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கிறாரு? பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ பத்தில் உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறாரு. பெரிய நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. இது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேயர்கள் நீங்கள் என்ன வேலை செய்துட்டு இருந்தாலுமே கூடங்க, நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் என்ன விதமான பிரச்சனை உங்களுக்கு வந்தாலுமே கூட அதை சுமூகமாக சமாளிக்கக்கூடிய திறமையும் வாய்ப்பும் உங்களுக்கு கூடவே கிடைக்கும். அதை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும், அந்த பிரச்சனையை ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் சிந்திக்கணும், அதுதான் முக்கியமானது. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்லாம் செஞ்சோம்னா ஒன்றும் வேலைக்காகாது. ஸோ அந்த டைமை எப்படி அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. புதன் பதினொன்றாவது இடத்துல ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா போயிடுவார். ஸோ பத்தில் இருக்கக்கூடிய புதன் ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா பதினொன்றாவது இடத்துக்கு போகிறாரு. ஸோ பதினோராவது இடத்துல லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனே இருக்கிறாருங்க. அதனால் எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் என்ன முடிவு வேணால் எடுக்கலாம். உங்களுடைய எதிர்காலத்துக்காகவோ இருக்கலாம், இல்லைன்னா வேலை சார்ந்த விஷயமா இருக்கலாம், வியாபாரம் ஏதோ செய்யலாம், தொழில் தொடங்கலாம். அந்த மாதிரி என்ன விஷயத்தை நீங்கள் யோசிக்கிறீங்களோ அது எல்லாமே சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பலவும் வந்து தீரப்போகக்கூடிய ஒரு நேரம் தான். நல்லா எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிகளாக தான் வந்து முடிய போகுது. ஸோ நீங்கள் கவலைப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக துணையாக இருப்பார். உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்பவே வந்து நிறைய ஆசைகளோடு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த ஆனி மாதம். ஸோ அடுத்து வரக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே நான் வெளிநாடு போகணும் வேலைக்கு அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்றவங்களாம் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துல செவ்வாயும் கேதுவும் வந்து இருக்கிறாங்க. இதனால் ஒரு சில நேரங்களில் தூக்கத்தை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ சரியாக தூங்க முடியாது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அயனசேன போகத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஆனால் எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாவது இடத்துக்கு போகிறதுனால வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ இங்கே எங்கே நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக போகக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதனால் அதுக்காக நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து போகக்கூடிய கட்டாயம் கூட இருக்கும். அது குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்து ஒரு சிலர் எடுக்கக்கூடிய முடிவாக இருக்குங்க. அது ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகளை பொறுத்து நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கோங்க, அதுதான் நல்லதும் கூட. இந்த டைமில் ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அந்த சந்திராஷ்டம நாட்களில் எப்போதுமே பயணத்தை வந்து தவிர்க்கணும். அதுவும் புதுவிதமான பயணங்களாக இருக்குது, புதுவிதமான முயற்சியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை அந்த நாளில் எடுக்கவே கூடாதுங்க, தவிர்க்கிறது தான் நல்லது. சந்திராஷ்டம தினங்களில் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து தான் ஆகணும், இன்றைக்கி தான் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இன்னைக்கு செய்யறதுக்கு தான் கட்டாயமும் வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவலைப்படாதீங்க. அன்றைக்கி செய்யணும்னா செய்யுங்க, சின்னதாக ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சுக்கோங்க. ரொம்ப வந்து பிரச்சனையெல்லாம் எதுவும் ஆகாது.
ஸோ அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவேளை தவிர்க்க முடியாத நாளாக இருக்குன்னா கோவிலில் பச்சரிசி இருக்கு இல்லையா, அதோடைய நெல்லை வந்து நீங்கள் தானமாக கொடுத்துட்டு அந்த சந்திராஷ்டம நாட்களில் அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைகளை தொடங்குனீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்தால் ஏற்படக்கூடிய தாக்கம் இருக்குது பார்த்தியா, அந்த தாக்கம் பாதிப்பு இதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து குறையும். ஸோ அதனால் பெருசாக பாதிப்புகளை பார்க்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். இல்லைன்னா முழுமையாக அந்த நாட்களை நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் வந்து எந்த முயற்சிகளை வேணாலும் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. அதுவும் ஒரு சில கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமு பண வரவு சிறப்பாக இருக்கும், அதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையுமே இருக்காது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னடா அது கஷ்டமும் இருக்குங்கிறாங்க, பாக்கியமும் கிடைக்குதுங்கிறாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, என்ன கிரகங்கள் எந்த பலன்களை நமக்கு கொடுக்க இருக்காங்களோ அதை நிச்சயம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா லாபங்கள் இருக்கும், அதே அளவுக்கு செலவும் இருக்கும். ஆனால் அந்த செலவு எப்படிப்பட்ட செலவாக இருக்குது உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா சுப செலவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சுப செலவுனா என்னங்க, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, வெளிநாடு போய் நீங்கள் படிக்க வைக்கலாம், இல்லைனா உயர்கல்வி படிக்க வைக்கலாம், திருமணம் பண்ணி வைக்கலாம், அவங்களுக்காக ஏதாவது செலவு பண்ணலாம். வீடு, மன, சொத்து, ஏதாவது வெஹிக்கல்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி சொத்து வாங்குறதுக்கான யோகங்களும் இருக்கிறதுனால அந்த மாதிரி கூட ஏதாவது ஒரு செலவாக நீங்கள் செய்துக்கலாம். சுப செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதுவும் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் முழுமையாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புக்காக காத்துட்ருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே சொன்ன நாட்களை வந்து நீங்கள் நெருங்கிட்டீங்க. கட்டாயமாக இன்னும் ஒரு சில நாட்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். தொழிலையும் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அது இல்லாமல் சுப செலவுகளும் இந்த டைமில் இருக்குது. முன்னாடியே ஒரு சில விஷயம் பார்த்தோம், இந்த டைமில் தூக்கம் கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அந்த தூக்கம் கெடுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயமும் ஒரு காரணமாக இருக்கலாங்க. ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம், சந்தோஷம் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்குது அப்படின்னா நமக்கு வந்து தூக்கமே வராது. அந்த நாளை வந்து நம்ம எதிர்நோக்கிட்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு நல்ல வெற்றிகளானது ஏற்பட போகுது. இந்த வெற்றி செய்திகளை கேட்கறதுக்காகவே நீங்கள் வந்து தூங்கவே மாட்டீங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்கிற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தாங்க நடக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த ஒரு கவலையுமே பட தேவையில்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா கண்டக சனி வேறு நடக்குது இல்லையா? கன்னிராசி நேயர்களுக்கு கண்டக சனியானது பாதிப்புகளை கொடுத்தாலுமே கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் பெருசாக வந்து எதுலேயுமே வந்து பாதிப்பு வந்து அடைய மாட்டீங்க. ஆனால் சனி பகவான் உங்களுக்கு கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார் அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கான பலன்களை வந்து அடைவீங்க. அதனால் நீங்கள் செய்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், தர்மங்கள் உங்களை நிச்சயமாக வந்து காப்பாற்றி கொடுக்கும். ஸோ கடவுள் அப்படின்ற ஒருவர் இருக்கார். இது எல்லாத்தையும் தாண்டி ஸோ நாமளும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் கன்னிராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.